கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திரையாகம 2வது அதிகாரம் அதன் 24 25 வார்த்தைகள் இப்படி சொல்லுகிறது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் இசகாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார் என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ரஹாமோடு கர்த்தர் ஒரு தடவை சொன்னார், உன்னுடைய சந்ததி தனக்கு அல்லாத ராஜ்யத்திலே 400 வருஷம் அவர்கள் அடிமைகளாக பார்ப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இசகாக்கோடு சொல்கிறார், உன் தலைமுறை அடிமையாக இருப்பார்கள், ஆனாலும் இந்த தேசத்தை நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று. யாக்கோபோடையும் சொல்லுகிறார், நான் இந்த கனான் தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று சொல்லி. ஆனால் ஒரு தடவை விற்கப்பட்ட யோசேப்பின் நிமித்தமாக அப்படி யாக்கோபும் அவனுடைய தலைமுறைகளும் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருந்தார்கள். அப்படி அந்த யாக்கோபை பற்றியும் இந்த யோசேப்பை பற்றியும் அறியாத ஒரு ராஜா வந்த பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பலத்திருக்கிறதை கண்டு அவர்களை அடிமைகளாக நடத்த தொடங்கினார்கள். அவர்களை துன்புறுத்தி எப்படியாவது இவர்களை ஒடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுடைய நிலவிழியின் நிமித்தமாக இவர்களை ரட்சிக்க மோசேயை கர்த்தர் அந்த நாட்டிலே ஒரு ஆசாரிய குடும்பத்திலே ஜனிப்பித்து அவன் தாய் மூலமாக 3 மாதம் ஒளித்து வைத்து, அதுக்கு பிறகு அவர் பரவோனுடைய கொட்டாரத்திலே பரவோனுடைய மகளுடைய புத்திரனாக வளர்க்கப்படுகிறார். அவர் வளர்ந்த பொழுது சில காரணங்களால் அந்த தான் ஒருவனை ஒரு எகிப்தியனை கொன்ற நிமித்தம் அந்த எகிப்தை விட்டு ஓட வேண்டி வந்தது. அப்படி வருடங்கள் கடந்து போனது. ஆனால் நாளுக்கு நாள் இஸ்ரவேல் ஜனங்களை இந்த பரவோன் துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். எகிப்தியர்களின் அந்த ஒரு துன்புறுத்தல்கள், அந்த அடிமைத்தன வாழ்க்கையை சகிக்க முடியாமல் இவர்கள் தேவனை நோக்கி கண்ணீர் விட்டு கதற தொடங்கினார்கள். அந்த கதறலின் சத்தம் ஆண்டோடைய சன்னிதானத்தில் எத்தின பொழுது கர்த்தர் அப்ரஹாமோடும் இசகாக்கோடும் யாக்கோபோடும் சொன்ன அந்த வார்த்தைகளை நினைவு கூர்ந்து இவர்களை விடுவிக்க சித்தம் கொண்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு வாக்குகளையும் வாக்குத்தத்தங்களையும் கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறது என்று சொன்னால், நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கடைசி வரையிலும் நான் உன்னை பாதுகாப்பேன் என்றும், நான் உன்னை நரைமுடி முதிர் வயது வரையிலும் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நம்பி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய கஷ்டத்தைகளை நினைத்து, நம்முடைய கண்ணீர்களை நினைத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இந்த அடிமைத்தனமான நம்முடைய வியாதிகளிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பார். கர்த்தர் நாம் கர்த்தரோடு இந்த நாட்களை நெருங்கி வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் ஆண்டவர் இந்த மெசேஜை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன். இவர்கள் எதற்காக எதில் அடிமைப்பட்டிருக்கிறார்கள் என்று அடியாளுக்கு தெரியாது. கடபாரமாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், அல்ல நேசிக்காததாக இருக்கலாம், புறந்தள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கலாம், பணக்குறைவாக இருக்கலாம், அதனால் ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம். அப்படி எதிரில் ஆண்டவர் இவர்கள் அடிமைப்பட்டு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்களோ அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்க ஆண்டவர் உம்முடைய வாக்குகளையும் வாக்குத்தத்தங்களையும் உம்முடைய சமூகத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே, நரைமுடி முதிர் வயது வரையில் நான் உன்னை தாங்குவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. வியாதிகளை உங்களை விட்டு விலக்குவேன் என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, உன்னை நான் என் உள்ளங்கரத்தில் வரைத்திருக்கிறேன் என்று சொன்னீரே. உன் கண்மணி போல உன்னை காப்பேன் என்று சொன்னீரே அப்பா. இந்த வாக்குகளை நம்பி உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாட்களிலே உமது பிள்ளைகள் இருக்கிற அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே இவர்களுக்கு ஒரு ஜெயமான வாழ்க்கையை கொடும். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க ஒரு தூதனை போல ஒரு மோசேயை அனுப்பினது போல இவருடைய வாழ்க்கையில் இவருடைய கஷ்டங்களிலிருந்து கண்ணீர்களிலிருந்து இவரை விடுவிக்க ஒரு தூதனை இவர்களுக்காக நீர் அனுப்பி எல்லா காரியங்களையும் செய்து மகிமை நீர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய அன்பிலே நாங்கள் வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர உமது கரம் பிடித்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.